சென்னை வியாசர்பாடியில் தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உணவு வழங்கிய போது தங்களை போலீசார் தாக்கியதாக புகார் அளித்த தவெக பெண் நிர்வாகிகள் 2 பேர் ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். செய்தியாளர் கதிரவன் இணைப்பில் இருக்கிறார். கதிரவன், வணக்கம். கூடுதல் விவரம் என்ன சொல்லுங்க.
நேற்று மாலை வியாசர்பாடி முல்லைநகர் பகுதிகளில் குடிசை பகுதியில் திடீரென தீ விபத்தானது ஏற்பட்டது. சுமார் 15க்கும் மேற்பட்ட குடிசைகள் தீயில் எரிந்து நாசமாகிய நிலையில் அதில் வசித்து வந்த 30 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு அருகில் உள்ள பள்ளி ஒன்றை தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் உணவு போன்ற அத்தியாவசிய தேவைகளை அவர்கள் வழங்கி வருகிறார்கள். அதே போலதான் நேற்று தவெக தொண்டர்களும் உணவு ஏற்பாடு செய்து தங்கியிருக்கக்கூடிய பள்ளிக்கு சென்று கொடிகளோடு அவருக்கு உணவு வழங்க ஏற்பாடு செய்து உள்ளே சென்று கொடுத்து கொண்டிருந்ததாகவும், அப்பொழுது போலீசார் அவர்களை அப்புறப்படுத்தியதாகவும், அதில் ஏற்பட்ட வாக்குவாதத்துல பெண் நிர்வாகி இருக்கக்கூடிய கங்காதேவி என்பவரை காவல்துறை ஆய்வாளர் ஒருவர் ஷூ காலால் எட்டி உதைத்து தாக்கியதாகவும், மேலும் தமிழ்ச்செல்வி என்பவர் ஆடைகளை கிழித்து கன்னத்தில் அறைந்ததாகவும் கூறி ஒரு புகார் ஒன்றை காவல் துணை ஆணையர் அலுவலகத்தில் கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டு பெண்களும் போலீசார் தாக்கியதில் காயமடைந்து ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக காவல்துறை உயர் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போலீசார் தரப்புல தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடம் சிறிய இடம் என்னவும், ஆனால் தவெக தொண்டர்கள் 50க்கும் மேற்பட்டோர் கட்சி கொடிகளோடு உணவு வழங்குவதாக கூறி உள்ளே சென்றதால் அங்கு ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாகவும் அவர்களை அப்புறப்படுத்த முயன்ற போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டதுதான் இந்த சம்பவம் நடைபெற்றதாகவும், 4 காவலர்கள் மட்டுமே அங்கு இருந்ததாகவும், ஆனால் 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அங்கு இருந்த நிலையில தாங்கள் எவ்வாறு தாக்க முடியும் என்றும் அவர்கள் தரப்புல விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. தாக்குதல் ஏதும் நடத்தப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தாவேக்கனர் அளித்த புகாரின் அடிப்படையில உயர் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அந்த தாக்குதல் சம்பவத்தின் போது தள்ளுமுள்ளு ஏற்பட்ட போது எடுக்கப்பட்ட வீடியோ காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. அவர்கள் போலீஸ் அராஜகம் ஒழுகி எனவும் அந்த பாதிக்கப்பட்ட பெண் மயங்கி விழக்கூடிய காட்சிகளும் அதில் இடம்பெற்றிருக்கிறது. தற்போது 2 பெண்களும் ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற நிலையில அவர்கள் மனித உரிமை ஆணையத்திலும் புகார் அளிக்க இருப்பதாகவும் தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து உயர் அதிகாரிகள் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
நன்றி.